இது எத்தனாவது தெரு இது பாலாஜி நகரில்? பாலாஜி நகரில் சக்தி விநாயகர் கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள அந்த கார்னர் பிளாட்டு. இது வந்து தெற்கு, இது வந்து கிழக்கு. தெற்க வந்து 46 அடி, கிழக்க வந்து 32 அடி. கார்னர் பிளாட்டு. பிளாட்டு சேலுக்கு இருக்குது. யாரும் கேட்டால் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. பிளாட்டு வந்து சொசைட்டி போட்ட அப்ரூவ்டு பிளாட்டு இருக்குது. பிளாட் இருக்குது. யாராவது கேட்டால் சொல்லுங்கள். பாலாஜி நகரில் திருப்பரங்குன்றம் பாலத்துக்கு பக்கத்தில் உள்ள பாலாஜி நகரில் உள்ளே வந்தோடனே லைப்ரரிக்கு பக்கத்தில் உள்ள ரோடு, அதில் உள்ள பிளாட்டு. சுற்றி வரைக்கும் வீடு தான். இது மட்டும்தான் எம்டி பிளாட்டு. எல்லாம் பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய வீடு தான் எல்லாம். பாலாஜி நகர் மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு.